Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் கர்ப்பிணிகளுக்கு சிவப்பான குழந்தை பிறக்க இயற்கை வழிமுறைகள். கர்ப்பமாக இருப்பவர்கள் நல்ல சிவப்பான குழந்தை வேண்டும் என்றால் உடனே அதிகமானோர் பாலில் குங்குமப்பூவை கலந்து சாப்பிட வேண்டும் என்று கூறுவார்கள். ஆனால் இதை தவிர வேறு சில இயற்கை வழிமுறைகளை பின்பற்றினாலும் கூட நல்ல நிறத்துடன் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உள்ளன. குங்குமப்பூ மற்றும் வெற்றிலை பாக்கு. கர்ப்பிணி பெண்கள் வெற்றிலை பாக்குடன் குங்குமப்பூவையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் குழந்தை சிவப்பாக பிறக்குமாம். பேரிக்காய். கர்ப்பிணி பெண்கள் தினமும் பேரிக்காய் உண்ண ஆரோக்கியமான குழந்தை பிறக்குமாம். புடலங்காய். புடலங்காயை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி தண்ணீரில் கொதிக்க வைத்து ஒரு டம்ளர் சூப் குடித்து வர குழந்தை சிவப்பாக பிறக்குமாம். பீட்ரூட். பீட்ரூட்டை சிறிது துண்டுகளாக ஒரு டம்ளர் தண்ணீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி கொத்தமல்லி இலை, சிறிது உப்பு, இரண்டு மிளகு சேர்த்து சூப் மாதிரி குடிக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இது உண்மையோ பொய்யோ நீங்களும் செக் பண்ணி பார்க்கலாம். இன்றைய tamilvoice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் கர்ப்பிணிகளுக்கு சிவப்பான குழந்தை பிறக்க இயற்கை வழிமுறைகள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.